அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். ஆண்டவர் இயேசுவின் திருப்பெயரால் அன்னை மரியாள் வழியாக நீங்கள் எல்லா நலமும் பெற வாழ்த்துகிறேன். அன்னை திரேசாவினுடைய வாழ்க்கையில அன்னை மரியாள் மீது அவர் கொண்டிருந்த ஆழமான பற்று, அவர் மீது கொண்டிருந்த பக்தி, நம்பிக்கை நமக்கு தெரியும். போன தொடரில் ஒன்று பார்த்தோம். புனித பேசில் அன்னை மரியாளை பற்றி சொல்லுகிற போது சொல்வார், அன்னை மரியாள் ஒரு அரசு பொது மருத்துவமனை அப்படின்னு சொல்றார். ஏன் அப்படின்னா, அரசு பொது மருத்துவமனைக்கு யார் போவா? ஏழைகள், படிக்காதவர்கள், பாமரர்கள், கிராமத்து மக்கள், அவங்க தான் போவாங்க. இரண்டாவது யார் போவா? ரொம்ப எமர்ஜென்சி கேசஸ், அவசர நிலையில் இருக்கக்கூடியவங்க, உயிருக்கு ஆபத்தா இருக்கிறவங்க, மிக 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 உதவி தேவைப்படுறவங்க, இவங்க தான் அடுத்து இருப்பாங்க. அன்னை மரியாள் அதே போலதான். அன்னை மரியாள் யாருக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கிறார்? ஏழை எளியவர்கள், படிக்காத படிக்காதவர்கள், பாமரர்கள், வாழ்க்கையில கஷ்டம், வேதனை, துன்பப்படக்கூடியவர்களுக்கு முன்னுரிமை. அதில் இன்னும் சிறப்பாக யாருக்கு முன்னுரிமைனா, சாக கிடக்கிறவர்கள், அழியக்கூடிய நிலையில் இருக்கிறவர்கள், ஆபத்தான இவங்களுக்கு மாதா உடனே ஓடி சென்று உதவி செய்கிறார். எனவே அன்னை மரியாள் ஒரு அரசு பொது மருத்துவமனையை போல. ஒரு அன்னை திரேசாவா அவருடைய வாழ்க்கையில இந்த அற்புத மெடல், அன்னை மரியாளுடைய மெடல் எப்பவும் கையில வச்சிருப்பாங்க. அது மேல புனித அன்னை திரேசாவுக்கு அவ்வளவு நம்பிக்கை. அதனால எங்க போனாலும் யாரும் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்தாங்கன்னா, சந்திக்க வந்தாங்கன்னா, இன்னொரு அற்புத மெடலை எடுத்து அந்த அற்புத மெடலை முத்தம் விட்டு அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க, பிளஸ்ஸி பண்ணி கொடுத்துருவாங்க. இது அவங்கள்ட்ட ஒரு பழக்கம். எங்கே போனாலும் அற்புத மெடல் அவங்கள்ட்ட இருக்கும், நிறையா இருக்கும். ஏன்னா அன்னை மரியாளின் அற்புத மெடல் வழியாக புனித அன்னை திரேசாவுக்கு நிறைய நன்மைகள் நடந்திருக்கு. மேற்கு வங்காளத்துல மோனிகா பெஸ்ரான்னு ஒரு அம்மா, அவங்களுக்கு அடி வயிற்றுல கேன்சர் நோய்.
மருத்துவர்கள் கைவிட்டாங்க, சாக வேண்டிய சூழ்நிலை. இந்த கடைசி காலம் என்ன செய்ய, புனித அன்னை தெரேசா அனாதைகள் இல்லத்தில் கொண்டு அவங்கள சேர்த்துருக்காங்க. கடைசி காலம் அங்கேயே இருந்து அங்கேயே அவங்க உயிர் பிரியட்டும் அப்படின்னு சொல்லி. இந்த அம்மா மோனிகா பெஸ்டா நமக்கு தெரியும், கேன்சர் முத்தின ஸ்டேஜில் இருக்கிறவங்க வலி பயங்கரமாக இருக்கும். இரவு பகலும் கூப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, சாகணும்பாங்க, ஆனால் சாக வராது, அவ்வளோ வலி வேதனை. இந்த அம்மாவும் அதே போல் ராத்திரி பகலும் ஒரே கதறிக்கிட்டே சத்தம் போட்டுக்கிட்டே கூச்சல் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ அங்கே இருந்த அருட்சகோதரிகள், புனித அன்னை தெரேசா சபையில் இருக்கிற அருட்சகோதரிகள், புனித அன்னை தெரேசா பயன்படுத்திய அந்த அற்புத மெடலை எடுத்து வந்தார். ஆனால் புனித அன்னை தெரேசா இறந்து ஒரு வருஷம் ஆயிருக்குது. அந்த ஓராண்டு நினைவு நாளை அன்னைக்கு கொண்டாடுறாங்க. அப்போ புனித அன்னை தெரேசாவுக்கு இந்த மெடல் மேலே நம்பிக்கை உண்ட, நிறைய இந்த மெடல் அற்புதங்களை செஞ்சிருக்குத அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓராண்டு நினைவு நாளில் அந்த அருட்சகோதரிகள் அந்த அற்புத மெடலை எடுத்துட்டு வந்து தூங்க முடியாம வேதனையில கத்தி கொண்டிருந்த அந்த மோனிகா பெர்சாங்கிற அம்மாவோட அடி வயிற்றுல போய் தொட்டாங்க. அந்த அடி வயிற்றுல தொட்டதும் அப்படியே அந்த மோனிகா பெர்சா அமைதியா தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நைட் நல்லா தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் வலி வேதனை ஒன்றும் இல்லை. ஒரு டாக்டர்கிட்ட போய் என்னன்னு சோதிச்சு பார்க்க போகும்போது டாக்டர் சொன்னாங்க, கேன்சருக்கான எந்த அறிகுறியும் இல்லை. சரி, அதுக்கப்புறம் பயாப்சி, ஸ்கேன் எல்லாம் எடுப்போம்னு எடுத்தாங்க. உறுதியாக சொல்லிட்டாங்க, உங்கள் உடம்புல கேன்சரே கிடையாது. யார் சொன்னால் அவங்களுக்கு கேன்சர்? பாருங்க, ரெண்டு விஷயங்கள் ஒன்று சேர்ந்துருச்சு பாருங்க. ஒன்று புனித அன்னை தெரேசாவினுடைய பரிந்துரை, அவங்க ஓராண்டு நிறைவில். இன்னொன்று என்னது, புனித அன்னை தெரேசாவினுடைய அதிகமிக நம்பிக்கைக்குரிய அன்னை மரியாளின் அற்புத மெடல், இந்த சாக்ரமெண்டல்ஸ் அருள் குறிகள் சொல்றோமே, இது அவ்வளவு அற்புதத்தை செய்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில நிச்சயமா அன்னை மரியாளுடைய அற்புத மெடல் நிறைய அற்புதங்களை செய்யலாம். என்ன புனித அன்னை மரியாள் என்ன சொன்னாங்க, அற்புத மெடலை நீங்க அணிஞ்சுக்கோங்க, கழுத்துல போட்டுக்கோங்க. எப்பமாவது உங்க வாழ்க்கையில வந்து கஷ்டங்கள் வரும்னா, உங்களுக்கு உதவி தேவைன்னா நீங்க அற்புத மெடல் எடுத்து, அம்மா மாதாவே, நான் உங்கள் மீது நம்பிக்கை வைக்கிறேன், நீங்கள் இயேசுவை வளர்த்தது போல என்னையும் வளர்த்துக்கோங்க அப்படி சொல்லி இந்த அற்புத மெடலை முத்தமிடுங்க.
கடவுளுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் சொன்னாங்க. புனித அன்னை மரியாளை பார்த்து சொல்றோம், நோயாளிகளுக்கு நற்சுகமே சொல்றோம். ஆச்சரியத்துக்குரிய மாதாவே. மரியாளுடைய ஒவ்வொரு காரியமும் ஆச்சரியத்துக்குரிய காரியம். அந்த ஆச்சரியமான காரியங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கணும். நான் ஆசைப்படுகிறேன், அன்னை மரியாள் ஆசைப்படுகிறார். பல்வேறு நிலைகளில் ஜெபமாலை வழியா, உத்தரியம் வழியா, அற்புத மெடல் வழியா, அன்னை மரியாளுடைய திருவுருவத்தின் வழியாக, அன்னை மரியாளுடைய ஜெபத்தின் வழியாக, பல வகையில அந்த அன்னை மரியாள் ஆண்டவருடைய அற்புதத்தை ஆச்சரியமான முறையில நமக்கு பெற்றுக் கொடுக்க தயாராக இருக்கிறார். அந்த அற்புதமும் ஆச்சரியமும் உங்க வாழ்க்கையில் நடக்கட்டும். அன்னை மரியாள் துணையா இருந்து வழி நடத்துவாராக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.